Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு Big Breaking serial climax பற்றி அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். என்ன சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஜீ தமிழில் ஒரு லாங்காக ஓடி டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருந்த சீரியல் ஃபைனலாக எண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி லாங் ரன்னிங் சீரியல் ஜீ தமிழில் நினைத்தாலே இனிக்கும் வந்து எண்ட் பண்ணாங்க. அதுக்கு ஆஃப்டர் நெக்ஸ்ட் வீக்கே இந்த சீரியலும் எண்ட் பண்ணுறாங்க. என்ன சீரியல்ஸ் ஆல்மோஸ்ட் கம்மிங்கும் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீரியல் ஷெட்யூலும் இப்போ நிறையாவே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ என்ன சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் சீசன் ஒன் சீசன் டூவாக ரன் ஆகிட்டுருக்க மாரி. ஸோ மாரி சீரியல் தௌசண்ட் எபிசோடுக்கு மேலே ரீச் ஆகிடுச்சு. இந்த சீரியல் கம்மிங் எண்ட் ஆக போகுது, அதுவும் கம்மிங் சாட்டர்டே அப்படின்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த சீரியல் எண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதில் ஃபர்ஸ்ட் சீசன் ஒனில் ஆக்ட் பண்ண ரெண்டு பேருமே குவிட்டான ஆஃப்டரே சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தோம். பட் சீசன் டூ அப்படின்னு சொல்லிட்டு நியூ ஆக்ட்ரஸை ஆக்ட் பண்ணி இப்போ எபிசோட்ஸும் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபைனலாக இந்த சீரியலும் எண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீ தமிழ் வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ லாங் ரன்னிங் சீரியலில் மாரியும் ஒன்று. ஃபர்ஸ்ட் இந்த சீரியலுக்கு நல்ல ஒரு good response, good T R P rating கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக இது வந்து மாரி சீரியல் வியூவர்ஸ் மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த சீரியலை மிஸ் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.